நமக்கே தெரியும், நம்ம lokesh kanagaraj படங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் கதாபாத்திரங்கள் தான் ரொம்ப வலிமையாக இருக்கும். பெண்கள் கதாபாத்திரம் இருக்காது, இருந்தாலும் பெருசாக வந்து வலிமையாக இருக்காது, பாதியில் செத்துற மாதிரி தான் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா அவருடைய முதல் படமான மாநகரமே பாருங்கள், ரெஜினா வந்து ஹீரோயின் நடிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு ஓரளவு ஸ்கோப் இருக்கும். ஆனால் ரெண்டாவது படமான கைதி படத்தில் கிட்டத்தட்ட ஹீரோயினே கிடையாது. ஹீரோயினே கிடையாதுன்னு சொல்ல விட கிட்டத்தட்ட முக்கால்வாசி 95% வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் கதாபாத்திரமே அந்த படத்தில் இருக்காது. ஸோ அந்த ஸ்டேஷனில் வர அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் பொண்ணு, அப்புறம் அந்த ஒரு ஸ்கூல் போர்ஷனில் வர அந்த டீச்சர்ஸ், இவங்க தான் இருப்பாங்க. பெருசாக இருக்காது. ஹீரோயின் கேரக்டருக்கு வாய்ப்பே இல்லை. லவ்வோ டூயட்டோ சாங்ஸ் எதுவுமே கிடையாது. ஆனால் அதே நம்ம lokesh அவர்கள் மாஸ்டர் படத்தில் ஏகப்பட்ட கதாபாத்திரங்கள், லேடி கதாபாத்திரங்களை வச்சுருந்தார். நம்ம ஹீரோயின் மாளவிகா மோகன் ஆகட்டும், காலேஜில் வர கௌரி கிஷன் ஆகட்டும், நிறைய கதாபாத்திரங்கள். ஆனால் எதுவுமே பார்த்தீங்கன்னா வலிமையான கதாபாத்திரங்கள் இல்லை, எல்லாமே டம்மி பீஸ் தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா டம்மியான கதாபாத்திரங்கள். படம் முழுக்க முழுக்க விஜயும் விஜய் சேதுபதியும் தான் வந்து கலக்கு கலக்குன்னு கலக்குனாங்க. அதே மாதிரி தான் விக்ரம் 2லையும் பாருங்கள், ஹீரோயின் கேரக்டர் கிடையாது, கமலுக்கும் சாங்ஸு டூயட் எதுவுமே கிடையாது. படத்தில் ரொமான்டிக் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் தான். அந்த ஃபகத் ஃபாசிலுக்கு ஜோடியாக வர்ற காயத்ரி ரொமான்ஸ் மட்டும்தான் இருக்கும். மீதி விஜய் சேதுபதிக்கு 3 மனைவியாக வந்தவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் எடுபடல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ லோகேஷுக்கும் நம்ம பெண் கதாபாத்திரங்களுக்கும் ஏழாம் பொருத்தம்னு சொல்கிற மாதிரி தான் தொடர்ந்து இருந்துச்சு. லியோ படத்துலையும் பார்த்தீங்கன்னா அது அப்படியே பிரதிபலிச்சுது. ஸோ பெண் கதாபாத்திரங்கள் lokesh kanagaraj படங்களில் வேலை இல்லை, ஸோ நடித்தாலும் வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பிம்பம் இருக்குது. ஆனால் இப்போது நம்ம coolie படம் super star rajinikanth ஐ வைத்து இயக்கி கொண்டிருக்கிற படத்தில் வந்து மிக முக்கியமான கதாபாத்திரமாக ஸ்ருதிஹாசன் கேரக்டரை வடிவமைச்சிருக்காராம் lokesh kanagaraj. என்னடா அப்படி கதாபாத்திரம், ரஜினியோட மகள் கதாபாத்திரமானா கிடையாதான், sathyaraj ஓட மகள் கதாபாத்திரங்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்தில் ஸ்ருதிஹாசன் ஒரு வில்லி கேரக்டர் தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணிட்டாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், ரஜினிக்கு வில்லியாக ஸ்ருதிஹாசன் எப்படியெல்லாம் எடுபட போகுது, என்ன மாதிரி ஒர்க் அவுட் பண்ண போகிறாங்க, lokesh kanagaraj ஓட கால்குலேஷன் எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.